டேய் செல்லு ஆஃப் பண்ணிட்டு வாங்கடா இங்க.
மணி அடிங்க, மணி அடிங்க.
இந்த மணி அடி, மணி அடி.
அப்புறம் இது பண்ணுங்கடா.
மந்திரம் சொல்லலாமா?
ம்.
ஹரி ஓம் ராமகிருஷ்ணா கோவிந்தா அனுமந்தா உன் காதி கவச குண்டலம் வாலிலங்கள் மணிமடுத்த சஞ்சீவிராயா ராம் ராம் ராம தூதா அனுமந்தா அஞ்சனாதி புத்ரா வாயுமந்தா ஜெய் ஸ்ரீராம். ஹரி ஓம் ராமகிருஷ்ணா கோவிந்தா அனுமந்தா உன் காதி கவச குண்டலம் வாலிலங்கள் மணிமடுத்த சஞ்சீவிராயா ராம் ராம் ராம தூதா அனுமந்தா அஞ்சனாதி புத்ரா வாயுமந்தா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் வீர ஆஞ்சநேயம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ராம. அத்தி கணபதி ஆதி கணபதி சித்தி கணபதி சிவசிவ கணபதி காரண கணபதி காரிய கணபதி காரிய கண கணபதியே வாவா சர்வகாரியம் சர்க்குருவே வாவா ஐயும் கணபதி கிளியும் கணபதி சவும் கணபதி சக்தி கணபதி வாழை கணபதி வகி கணபதி உன் வசமாக இருக்கும் உலகம் யாவும் என் வசமாக என் முன் செய் செய் வசி வசி வைஸ்வாக விநாயகா. ஹரி ஓம் ராமகிருஷ்ணா கோவிந்தா அனுமந்தா உன் காதில் கவச குண்டலும் வாளில் வெண்கலம் மணியும் படித்த சஞ்சீவி ராயா ராம் ராம் ராமதூதா அனுமந்தா அஞ்சனாதேவி புத்ரா வாயுமைந்தா ஜெயவீர ஆஞ்சநேயா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ராம ஜெய் ஆஞ்சநேயா. வணக்கம், என் பேர் ஹரிகிருஷ்ணன். விட்லாபுரம் என்னுடைய கிராமம் விட்டலாபுரம் கிராமம். விட்டலாபுரம் கிராமம் காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் கல்பாக்கம் அருகாமையில் விட்டலாபுரம் கிராமம் இந்த கிராமத்தின் பேர். இங்கே பிரசித்தி பெற்ற மன்னர் காலத்து பாண்டுரங்க விட்டல பெருமாள் கோவில் இங்கு இருக்குது. மன்னர் காலத்து கோவில். நான் 20 ஆண்டுகாலாக ஆஞ்சநேயர் பக்தனாக இருக்கிறேன். என்னுடைய எண்ணம், என்னுடைய செயல் எல்லாமே அவர் தான். என் ஜெயவீர ஆஞ்சநேயர் பக்தன் நான். நான் எப்படி பக்தன் ஆகினேன், எப்படி இந்த நிலைக்கு வந்தேன், இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னுடைய லட்சியம் வாழ்க்கையில் ஜெயவீர ஆஞ்சநேயர் பக்தருக்கு 108 அடி உயரத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலை வைக்கணும்னு என்னுடைய லட்சியம். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்நாளில் ஒரு லட்சியம் இருக்கும். டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், பல இதுவாகணும். என்னுடைய லட்சியம் எல்லாம் ஜெயவீர ஆஞ்சநேயர் அப்பனுக்கு அவர் உலகத்திலே 2 தெய்வம் தான் விஸ்வரூபம் எடுத்துங்க. ஒன்று கண்ணன், அதாவது பெருமாள். அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ ஜெயவீர என்னுடைய பகவான், என்னுடைய அப்பன் ஆஞ்சநேயர் தான் விஸ்வரூபம் எடுத்தவர். அதனால் அவருக்கு இந்த கிராமத்தில் பாண்டுரங்கன் இருக்கக்கூடிய விட்டல பாண்டுரங்க பெருமாள் இருக்க வேண்டிய கிராமத்தில் அவருக்கு எதிர்க்க 108 அடி உயரத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேயர வீர ஆஞ்சநேயரை சிலை வைக்கணும் என்னுடைய லட்சியம், என்னுடைய உயிர், என்னுடைய ஆசை, என்னுடைய எண்ணம், என்னுடைய செயல் எல்லாமே. இதனால தான் நான் ஆஞ்சநேயர் பக்தனாக ஆகினேன். நான் எப்படி ஆஞ்சநேயர் பக்தனான கதையை சொல்கிறேன்.
என்ன அதாவது நான் முதல்ல 1999 சென்னையில் 92 சென்னைக்கு போயிட்டேன் வேலை தேடி. அங்கே என்னென்ன வேலை பார்த்தேன், எதுவும் செட் ஆகலை. திரும்ப என்னுடைய சொந்த கிராமத்து விட்டிலாபுரத்துக்கு வந்துட்டேன். வந்துட்டு 99 இங்கே ஒரு விட்டலாபுரத்தில் வேலாயுதன்னு ஒருத்தர், என்னுடைய குருநாதர் ஒருத்தர் இருந்தார். அவரான அடிக்கடி போயிட்டு வருவார். எந்த கஷ்டம் எந்த இது ஜோசியம் பார்ப்பார், சித்தம் பண்ணுவார், வைத்தியம் பண்ணுவார், எல்லாம் ஆன்மீகவாதி. அவர் ஒரு சித்தர். அவர் இடத்துல போயிட்டு இது மாதிரிங்க இது மாதிரி இருக்கு, நான் சென்னைக்கு போயிட்டு வந்தேன், எந்த வேலையும் அமையல, அதனால் நான் அப்படின்னு போகும்போது அவர் என்ன பண்ண பார்த்துட்டு, டேய் நீ ஆஞ்சநேயரை போயிட்டு பெருமாள் கோயில் இருக்குது, பாண்டுரங்கன் பெருமாள் கோயில் இருக்கிற ஆஞ்சநேயர் இருக்கார், அவரை போயிட்டு தினம் ஒரு 11 சுற்று சுற்று அப்படின்னாரு. சரி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து நான் சனிக்கிழமையிலேருந்து 11 சுற்று தினம் சுற்றிட்டு வந்தேன். 11 நாள் சுற்றினேன். சுற்றின உடனே என்னுடைய கனவுல என்னுடைய பகவான் அந்த கோவில் எதிர்க்க வந்தார். என் எதிர்க்க வந்து நின்னார் கனவுல. அதுக்கப்புறம் திடீர்னு விஸ்வரூபம் எடுத்தார், உயரமாக நின்னார். உயரமாக ஆனார். அப்படி அனாந்து பார்த்தேன். பார்த்துட்டு வந்து திடீர்னு வந்தார். என்னுடைய நாக்கை நீட்ட சொன்னார். நாக்கை நீட்டினேன். அதுக்கப்புறம் என் காதில் சொன்னார். அதுக்கப்புறம் மறைஞ்சிட்டார். அதுதான் முதல் என் கனவுல வந்தார். அன்னையில இருந்து நான் அவரை கும்பிட ஆரம்பித்தேன். ராமநாமம், கிருஷ்ணா ராமா கோவிந்தா அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு அப்படியே என்னுடைய வாழ்க்கையை தள்ளிட்டு இருந்தேன். தினம் கோயிலுக்கு போவேன். பாண்டுரங்கன் கோயில், அந்த கோயில் எல்லாமே சிதைஞ்சு இருந்தது. அப்போது கோயிலெலாம் பிரித்து போட்டு இருந்தாங்க. அப்போது அவருடைய கோயிலுக்கு நான் போயிட்டு இருக்கும்போது அவர் தினம் போயிட்டு உட்காந்து காலையில் ஒரு கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா ராமா ராமான்னு உட்காந்து கோவிலில் தியானம் பண்ணுவேன். மாலையில் தியானம் பண்ணுவேன். வேலை இருக்கிற வேலையை செய்வேன். இப்படியே நான் செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த விட்டலாபுரத்தில் ஞானமூர்த்தின்னு ஒரு தம்பி, அந்த விட்டல பாண்டுரங்க பெருமாள் கோயிலுக்கு ஞானமூர்த்தி அவரும் முரளிகிருஷ்ணன் சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து என்ன நீ சாமி கும்பிட்ற, அந்த ஞானமூர்த்தி என்றவர் இவர் தான். ஞானமூர்த்தி என்றவர் சின்ன வயசுலேருந்து என்னை வந்து கூப்பிட்றாரு என் வீட்டுக்கு, இது மாதிரி நீ சாமி பக்தியாக கும்பிட்ற. அவர் கூட முரளிகிருஷ்ணன் சொல்லிட்டு அவர் வந்து ரெண்டு பேர் பக்தர்கள் எல்லாம் பெருமாள், நம்ம பாண்டுரங்கல் பெருமாள் கட்டவே முடியல, பிரித்து பிரித்து போட்டு போயிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவர் அந்த பாண்டுரங்கன் கோயிலுடைய அந்த பூசாரி, இவர் பூஜை செய்து சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அந்த நாணம் கிடச்சி அவர் அங்கேயே அவர் பாண்டுரங்கர் கொட்டாயில் இருந்தார். இதே மாதிரி கொட்டாயில் தான் இருந்தார் அவரும். அப்போது இவர் மட்டும்தான் போயிட்டு சின்ன சின்ன பசங்களை வச்சு அந்த இதுவெல்லாம் செஞ்சுட்டு கொண்டுட்டு அப்படியே இருந்துட்டு இருப்பார். அவர் வந்து எனக்கு கூப்பிட்றாரு, இந்த கோவில் இப்படி பழஞ்சு கிடக்குது, கட்டவே முடியல, இது என்ன சேர்த்து வா, நீ கோயிலுக்கு வான்னு சொல்லிட்டு எனக்கு கூப்பிட்றாரு. சரி பக்தி தானே சொல்லிட்டு நானும் அவர் கூட நானும் முரளிக்கு 3 பேரும் நைட்டில் உட்காந்து இரவு 7 மணி வரைக்கும் உட்காந்து பேசுவோம், எப்படி கட்டுறதுன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது பாண்டுரங்கர் எப்படி அங்கே கட்ட வந்தார்னா, கிருஷ்ண பிரேமி மகான்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவருடைய கனவுல தோன்றி என்னுடைய கோயிலை கட்ட சொன்னால் அது ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சி அவங்க கண்டுபிடிச்சி அந்த இடத்த பிரித்து போட்டுட்டு கட்ட முடியாமல் சூழ்நிலை, ஏன்னா அது தொல்பொருள் இருக்குது, அதை தனியார் வாங்க முடியாமல் அவங்க தவிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அந்த ஐயர் ஸ்ரீராமன் சொல்லிட்டு ஒருத்தர் அவர் தான் வந்து கண்டுபிடிச்சாரு. அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் கேட்குறோம், ஐயா இது மாதிரி கோயில் கட்டலாம் நீங்கள் வாங்க. அட எப்பா முடியலப்பா, கோயில் கட்ட முடியல, நீங்கள் என்ன சின்ன பசங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டார். சரின்னு சொல்லிட்டு நாங்களும் மன கஷ்டமாக சரி அவரை வந்து கும்பிட்றது, நைட்டாகனா அவரை பூஜை பண்ணுறது அப்படி பண்ணிட்டு இருந்தோம். நான் அப்போ கூட உட்காந்து என்னுடைய ஆஞ்சநேயர் பகவானை தான் முதல்ல கும்பிடுவேன். அங்கே போய் உட்காந்தோம் என்னுடைய வீர ஆஞ்சநேயர், ஜெயவீர ஆஞ்சநேயர் தான் ஸ்ரீராம ஜெயராம ஸ்ரீராம ஜெயராமா ஸ்ரீராம ஜெயராமா ஸ்ரீராம ஜெய, அவரை தான் எப்பவும் தியானம் பண்ணுவேன், அவரை தான் கும்பிடுவேன். ஐயா இது எப்படி ஐயா கட்ட வைக்கிற, இது எப்படியாவது கட்டணுமே, இது மன்னர் காலத்து பாண்டுரங்க கோயில், இப்படி பிரிஞ்சு எல்லாம் பிரித்து போட்டு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு ஐயா, மனசுக்குள்ளேயே நினச்சி நான் எனக்குள்ளே. சரி எப்படியாவது கட்டணுமே ஐயான்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாள் நானும் முரளிகிருஷ்ணன் வரோம் கூடுவாஞ்சேரி கிராமத்தில் சவுக்கு மரம் வெட்ட கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து செஞ்சுட்டு இருந்தோம். சவுக்கு மரம் வெட்டிட்டு இருந்தோம். வெட்டிட்டு போயிட்டு வந்திருக்கும் போது ஒரு நாள் ஒரு ஸ்ட்ரைக் நடந்தது. ஸ்ட்ரைக் கலைஞர் அப்போது அரெஸ்ட் ஆகிட்டார். அந்த நேரத்தில் வண்டி எதுவும் ஓடல. அங்கே மகேந்திர சிட்டி வீராபுரம் பக்கத்துலேயே மகேந்திர சிட்டிலேருந்து அக்கா வீட்டிலேருந்து நாங்கள் போயின்னு வந்து இருப்போம். அந்த கான்ட்ராக்ட் சவுக்கு மரம் கான்ட்ராக்ட் வெட்டின்னு அன்னைக்கு சரி போய் அவனை வெட்டி போட்டுமே என்ன ஆகிடும்னு சொல்லிட்டு போனோம். போயிட்டு இருக்கும்போது நாங்கள் சைக்கிளே போயிட்டோம். போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வரதுக்கு மணி 4, 5, 5 மணி ஆகிப்போச்சு. அப்போ அந்த NH சாலையில் கூடுவாஞ்சேரியில் சைக்கிளே வந்துட்டு இருக்கும்போது அங்கே பொத்தேரின்னு ஒரு ஊர். ஆஞ்சநேயா உன் கையில் மாம்பழம் இவ்வளோ பெரிய மாம்பழம் நீ வச்சுன்னுக்கிற, இந்த நேரத்துக்கு இந்த மாம்பழம் எங்களுக்கு வந்தால் அதை சாப்பிட்டா பசியாரும் மனசு சந்தோஷமாக இருக்குன்னு ஒரு நினச்சி தியானம் பண்ணேன். அப்புறம் ஒரு நினச்சேன், சரி எங்கேருந்து நீ தரப்போகிற, நீ என்ன இதுவாக இருக்கிறிய, கல்லாக இருக்கிறிய அப்படின்னு மனசில் அது ஒரு ஒரு அப்படி ஒரு எண்ணம் வந்து ரெண்டு எண்ணம் வந்து நினச்சி அப்படி சாமி கும்பிட்டுட்டு அப்படி நின்றுட்டு இருந்தோம். அப்போ அந்த அங்கே இருந்த ஒரு நிர்வாகி ஒரு ஐயர் துளசிதாசன் சொல்லிட்டு அவர் எங்களை பார்த்து, தம்பிங்களா இங்கே வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டாரு. நாங்கள் ஐயா ஐயா வணக்கம் ஐயா போனோம். எந்த ஊருங்கப்பான்னு கேட்டார். ஐயா எங்கள் ஊர் பேர் திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் கல்பாக்கம் திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் கல்பாக்கம் பக்கத்தில் விட்டலாபுரம் எங்கள் ஊர் பேர். அந்த விட்டலாபுரத்துலேருந்து வரங்க ஐயா அப்படின்னா. அப்படியா ஐயா, எங்கள் ஊரில் விட்டல பாண்டுரங்க இருக்காரு, அவர் பிரித்து அந்த இதெல்லாம் கல்லுலாம் பிரித்து போட்டு கட்ட முடியாத ரொம்ப நாள் கஷ்டமாக இருக்குது ஐயா அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொன்னேன் அவராண்ட. டக்குன்னு அவர் என்ன பண்ண உடனே என்னுடைய பகவானுடைய கையில் இருந்த மாம்பழத்தை உடனே கூப்பிட்டேமா, அந்த மாம்பழத்தை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து என் கையில் கொடுத்துட்டாருங்க. சத்தியமா இது என்னுடைய பகவான் மேலே சத்தியமா என் கையில் வந்து உண்மை வந்தது. எனக்கு ஒரே ஆச்சரியமாகி போச்சு. நான் அப்படியே ஒரு கண் கலங்கிட்டேன். இப்போதான் நினைச்சேன் நம்ம பகவான் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்ன, ஐயா நான் இது மாதிரி நினைச்சேன் ஐயா மாம்பழம் வந்து. உடனே சிரிச்சுன்னு அவர் என்ன பண்ணாருன்னா, சரி கையில் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு அவருடைய ரூமில் கூப்பிட்டு உட்கார வச்சு எங்களுக்கு வயிறார பிரசாதங்களை கொடுத்து தலைவாழையில போட்டு பிரசாதம் கொடுத்து பசி ஆறி போச்சு எங்களுக்கு. பசி ஆறிட்டு நீங்கள் அடுத்த அமாவாசை வாங்க, நான் உத்தரவு கேட்குறேன் அந்த கோயில் கட்டுறதை பற்றி சொன்னார். சரிங்க ஐயா போயிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. விட்டிலாபுரம் வந்துட்டு சாமி கும்பிட்டோம். கும்பிட்டு திரும்ப அமாவாசை அன்னைக்கு போனோம். போன உடனே சாமி கும்பிட்றதுக்கு உத்தரவு கிடச்சிருக்கு, நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு ஆஞ்சநேயர் பகவானுடைய ஃபோட்டோ ஒன்று பெருசாக தரேன், அதை எடுத்துன்னு போயிட்டு பாண்டுரங்கனாண்ட கோயிலாண்ட வச்சுட்டு நான் ஒரு ரட்சை கட்டுறேன், ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நீங்கள் தினம் பிரம்மச்சாரியமாக ரெண்டு பேருமே இருந்து காலையில் பிரம்மச்சரியமாக ஒரு 48 நாள் அந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிங்க, தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன மந்திரம்னா, எது பெரிய மந்திரம் இல்லை, ஓம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ராமா, ஓம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ராமா, ஓம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ராமா அப்படின்னு 108 முறை நீ சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்புனார். நாங்கள் என்ன பண்ணோம், அதே மாதிரி அப்போல்லாம் எங்களால் வசதி இல்லை, வேலை அவ்வளோ இல்லை, ஏதோ ஒரு வேலைக்கு போவோம் பண்ணுவோம். அப்போ பிரசாதம் என்ன வைப்போம், கல்கண்டு வைப்போம், வெல்லம் வைப்போம், ஒற்றைகளை வைப்போம், வச்சுட்டு ராமா ராமா 108 முறை ரெண்டு பேரும் சேர்ந்து தியானம் பண்ணுவோம் சொல்லிட்டு கற்பூரம் கொளுத்தி இதே மாதிரி 48 நாள் செஞ்சு முடிச்சோம்பா. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 3வது மாதம் கழித்த உடனே தன்னால் அந்த கோயிலுடைய தொல்பொருளான இருந்து எங்கள் எம்எல்ஏ இருந்தவர், சேர்மனாக இருந்தவங்க, அவங்களாம் போய் பார்க்குறோம், அண்ணாவை பார்க்குறோம். உடனே ஆர்டர் கிடைக்குது, தொல்பொருளிருந்து தனியார் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ண பிரேமி மகான் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பரனூர் மகான், அவருடைய தலைமையில் தான் அந்த வேலை நடக்குது. அவருடைய தலைமையில அவரை போய் பார்க்குறோம், வேலை கப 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 கபன்னு நடக்குது, வேலை கட்ட ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் நம்முடைய வீர ஆஞ்சநேய பகவானுடைய செயல். அங்கே போய் என்னுடைய குருநாதர் துளசிதாசன் சொன்னோம், வேலை நடக்குது ஐயானோ, சந்தோஷம், நல்லபடியாக நடக்கணும், அப்படி வேலை நடக்கும். இன்னும் எனக்கு அவர் மேலே பக்தி இன்னும் அதிகமாக போச்சு. ஏன்னா இப்படி ஒரு அதிசயங்களாக எனக்கு பண்ணாருன்னு சொல்லிட்டு அதுலேருந்து தான் நான் ஒரு ஆஞ்சநேயர் பக்தன்னு சொல்லிட்டு அவரிருந்து அதுக்கப்புறம் என் உயிர் பொருள் ஆவி அனைத்து நான் ஆஞ்சநேயர் பக்தனாவே ஆயிட்டேன். பக்தன் தான் நான், சாதாரண பக்தன் தான். ஸ்ரீராம ஜெயராம சொல்லி தான் நான் ஆரம்பித்தேன் அவருக்கு, அவருடைய இது சொல்லி. அதுக்கப்புறமா கோவில் கட்டி 2007 இது 2000 நாங்கள் 2002 சந்தித்து 2007 கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நிலைமை வந்தது. கும்பாபிஷேகம் மாதிரி வெளியிருந்து நிறைய பேர் கோடான 1000 பேர் மக்கள் வந்து கும்பாபிஷேகம் வந்து கலந்து கொண்டாங்க. நாங்களும் எங்கள் பங்குக்கு செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த உதவி தொல்பொருள் உதவி செஞ்ச எம்எல்ஏ சேர்மன் எல்லாருக்கும் அங்கேருந்து என்னுடைய குருநாதருக்கு வரவேற்பு கொடுங்கன்னு சொல்லி என்னுடைய கூட இருந்த தம்பிங்களை ஒரு 50 பேர் லைனாக நிற்க வச்சு பஜனை மாதிரி பண்ணி ரெண்டு ரெண்டு பேராக நிற்க வச்சு நாங்கள் ஒரு ஊர்வலம் மாதிரி பண்ணி நாங்கள் எங்களுக்கு உள்ளவே போக முடியாது, எங்களுக்கு உள்ளே போயிட்டு அந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் கலந்துக்கணும். சுற்றி அப்படியே ஸ்ரீராம ஜெயராம் பஜனை பண்ணி உள்ளே கலந்துட்டு பண்ணிவிட்டு அவங்க எல்லாரையும் நாங்கள் வரவேற்பு பண்ணோம். சால்வை போட்டு மாலை போட்டு எல்லாரையும் வரவேற்பு பண்ணி ஒரு மரியாதை பண்ணி அனுப்பி வச்சோம். நல்லபடியாக முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு சரி நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஒரு 7 மணிக்கா முரளின்றது என் நண்பர் கிருஷ்ணன், முரளி கிருஷ்ணன் அங்கே எப்பவுமே அந்த கோயிலாண்ட உட்காந்துருப்பார். எல்லாரும் போயிட்டாங்க கும்பாபிஷேகம் நடந்துட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் ஓடாந்து அண்ணா டக்குன்னு வீட்டாண்ட வந்தார். அண்ணா அண்ணா இந்தா வேஷ்டி அப்படின்னாப்புல, அங்கவஸ்திர வேஷ்டி, அதாவது அங்கவஸ்திர வேஷ்டின்னு தெரியும் உங்களுக்கு, 2 வேஷ்டி ஏதுடா அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணா ஒருத்தர் ஆட்டோவில் வந்தாருண்ணா, எதுவுமே கேட்கல, இந்தாப்பா அவங்க நீங்கள் 2 பேரும் இதை எடுத்துங்க, நீங்கள் அவரும் எடுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, ஐயா நீங்கள், அவன் கேட்டான், ஐயா நீங்கள் கோயிலுக்கு போங்க. இல்லை இல்லை நான் சாமி கும்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அப்படியே வாசல்லே கொடுத்துட்டு போயிட்டாரான் அப்படின்னு என்னன்னு வந்து சொன்னான். பார்த்து கட்டின எனக்கா ஆச்சரியம். டேய், நம்ம காலையிலேருந்து பகவானுக்கு நம்ம செஞ்சோம், நமக்கு யாரும் மரியாதை பண்ணல, நம்ம பகவானா யார் மனசுலேயே பூந்து, நம்முடைய ஆஞ்சநேயரும் பாண்டுரங்கரும் யார் மனசுலேயே பூந்து நமக்கு அந்த ஒரு மரியாதை பண்ணியிருக்காங்கடா, இதாண்டா கடவுள் செயல், யார் ரூபத்திலாக தானே வருவாங்க கடவுள், நேராக வர மாட்டேன், இதாண்டா கடவுள் அப்படின்னா ஆமாம் நான் சந்தோஷம் சொல்லிட்டு நாங்கள் அதை வந்து வாங்கிட்டு மீண்டும் நான் அவருடைய பயணத்தில் பயணம் பண்ண ஆரம்பித்தோம். ஆஞ்சநேயர் பக்தரா இன்னும் எனக்கு அவருடைய மேலே ஈடுபாடு வந்து பக்தி கொண்டு இந்த கோயில். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், தினம் உட்காந்து மந்திரம் தினம் காலையில் வீட்டில் முடிஞ்சால் வீட்டில் செய்வேன், 108 முறை ராமநாம ஜபிப்பேன். அப்படி இல்லை கோவிலில் உட்காந்து இவரை ஆஞ்சநேயரை தான் ஜபிப்பேன், அவர் பாண்டுரங்கரை கும்பிடுவேன், இவரை ஜபிப்பேன். இது மாதிரி அந்த நேரத்தில் மட்டும் உடை கட்டிக்கின்னு போயிட்டு ஜபிச்சுட்டு மற்ற நேரம் என்னுடைய வேலையை பார்ப்பேன். எனக்கு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா கஷ்டமாக இருந்த எனக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தர் மூலியம் நல்ல ஒரு வேலைகள், தொழில்கள், இல்லை நிலம் வாங்குவது விற்பது, இது மாதிரி தொழில்கள் கிடைக்க ஆரம்பிச்சுது. அதாவது இந்த கோவில் அப்போது நாங்கள் அந்த பாண்டுரங்கன் கோயிலில் அப்போ நாங்கள் பூஜை பண்ணது, தியானம் பண்ணது, என் குருநாதர் சொன்னதெல்லாம் நான் போட்டோவாக எடுத்து வச்சுக்கிறேன். இதை காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அவருடைய விக்கிரகம். இவர் உள்ள ஒரு பாண்டுரங்கர். இது நான் அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த முரளிகிருஷ்ணன் சொன்ன மாதிரி அவர், இவர் விக்கிரகம். இது அந்த கோவில் பிரித்து போட்ட கோவில், பாண்டுரங்க பெருமாள் கோவில். 20 வருஷத்துக்கு முன்னே எடுத்த போட்டோ அது. இது நாங்கள் அப்போ அந்த பிரித்து போட்டு வேலை செய்கிறோம், கோயில் எப்படியாவது கட்டணும் அப்படின்னு. இது நான் கோயில் பிரித்து போன கோயிலை சுற்றி வர பூஜை பண்ணி தியானம் பண்ணி 40 நாள் இருந்து இது நாங்கள் கலசம் வச்சு பூஜை பண்ணது. 48 நாள், 48வது நாள் இந்த கலசம் வச்சு பூஜை பண்ணி அந்த பெருமாளுக்கு கலசம் செஞ்சோம் நாங்களே. ஏன்னா ஜனங்கள்லாம் குழந்தைங்க தான் ஒரு கூட்டம் அவ்வளோவா இருக்காது. ஜெய் ஸ்ரீராம். இப்போ நான் சொன்னது இங்கே இந்த இடத்துல இவருடைய விஸ்வரூப சிலை 108 அடி உயரம் கட்டுறதுன்னு என்னுடைய லட்சியம். இதுதான் இவருடைய சிலை தான் இதே வடிவத்தில் தத்ரூபமாக இருக்கிற மாதிரி கட்ட போகிறேன். அடுத்தது கோவில். இது ஒரு மாடு சபதி போட்டு கொடுத்தது கோவில். இது கோவில், அதுக்கு பின்னாடி அவர் நிற்பார். இது என்னொரு ரூபத்தில் சோளிங்கர் போயிட்டு ரொம்ப கஷ்டமான ரூபத்தில் வான ரூபத்தில் என் மேலே வந்து அமர்ந்தார். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை.
அதிலிருந்து நான் இது மாதிரி இப்போது நடந்த விஷயங்களை ஃபோட்டோவில் காமிச்சேன். இதெல்லாமே 20 வருஷத்துக்கு முன்னே எடுத்த ஃபோட்டோ. அந்த பாண்டுரங்கன் கோயிலில் நாங்கள் அவருக்கு எப்படியாவது பாண்டுரங்கன் கட்டியே திறன் எல்லாம் பகவான் இவர் தான் நம்முடைய ராம தூதர், இவர் தான் எல்லாமே பண்ணார். அந்த கோவில் கட்டுறதுக்கு யார் யாரை பூந்து யார் யார் பார்க்கணும் யாரை செய்யணும்னு சொல்லிட்டு கட்டி நாங்கள் எல்லாம் செஞ்சுட்டு போது எனக்கு அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா செல்வத்தை கொடுக்க ஆரம்பித்தார். அவருடைய வணங்கி அவரை நெருங்கி நெருங்கி நான் போக ஆரம்பிக்கோ எனக்கு அதுக்கப்புறமா எனக்கு நல்ல ஒரு செல்வாக்கு, மனிதர்களுடைய பெரிய பெரிய வசதியானவருடைய தொடர்பு, அரசியல்வாதிகள் தொடர்பு, அதுக்கப்புறமா தொழில், ரியல் எஸ்டேட் நிலம் வாங்குற தொழில் கொடுத்தாரு. நல்ல ரொம்ப ஏழ்மையாக இருந்தார் என்ன. அதுக்கப்புறம் இவரை கும்பிட கும்பிட ஆஞ்சநேயரை, வீர ஆஞ்சநேயரை கும்பிட கும்பிட எனக்கு எல்லாமே அறிமுகம் கிடச்சிது. அதுக்கப்புறம் சந்தோஷமாக நான் வியாபாரம் செஞ்சேன். லட்சக்கணக்கில் எனக்கு பணம் புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பெரிய பெரிய மனிதர்கள் வாழ்க்கையில் எல்லாருடைய இதுவும் கிடச்சிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இவருடைய பக்தனாக ஆகிட்டு இப்போ இந்த இடத்த இவரே கண்டுபிடிச்சி கொடுத்தாரு. இந்த இடத்துல எதிர்க்க இவருடைய 108 அடி சிலையும் இவருடைய கோவிலும் கட்டினது இது இந்த இடத்துல கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறமா நான் என்னுடைய மனசில் நான் ஆஞ்சநேயர் பக்தனாக அதனால் கோயில் கட்டணும்னு லட்சியத்தை நான் சொல்லியிருக்கிறேன், கோயில் கட்டணும். அதனால் இதை கண்ணூரும் அன்பர்கள் பக்தர்கள் இந்த விட்டிலாபுரத்துக்கு வாங்க. இந்த விட்டிலாபுரம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம் வட்டத்தில் கல்பாக்கம் அருகாமையில் விட்டலாபுரம்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ். இதில் தான் நாங்கள் கோயில் கட்ட போகிறோம். இந்த இடத்துல தான் நீங்கள் இதை காணும் பக்தர்கள் உங்களால் முடிஞ்ச பொன் பொருள் உதவி கொடுத்து இந்த இடத்துல தான் அவர் விஸ்வரூப சிலையை பண்ண இந்த இடத்த இவர் தான் கண்டுபிடிச்சி கொடுத்தார், ஆஞ்சநேயர் தான். அதனால் அவருக்காகவே இந்த இடத்த நான் கொடுத்துட்டேன், தானம் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த இடத்துல விஸ்வரூப ஆஞ்சநேயர் கட்ட போகிறேன். இதை காணும் பக்தர்கள் ஜெய் ஸ்ரீராம். பாண்டுரங்கர் கோயில் கும்பாபிஷேகம் ஆகி முடிஞ்ச உடனே எனக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கொடுத்துட்டாரு பகவான். செல்வாக்கு கொடுத்துட்டோன்னா அதுக்கப்புறமா நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் வந்து கார் வாங்கினேன். ஒரு காருக்கு 4 கார் வாங்கினேன். சில பொறுப்புகள் வந்தது, பெரிய வந்தது. அதில் நல்ல ஒரு சௌகரியமாக வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு நாள் எனக்கு என்னுடைய பகவான் 2010 நைட்டு 12 மணி இருக்கும், என் மேலே என்னுள் பூந்து என்னுள் வந்தார். அவருடைய இது இப்போ அவரே நினச்சா வரலாம். வந்து இது மாதிரி என்னை கும்பிடு, உன்னை நல்ல வைக்கிறேன்னு சொன்னார். வந்துட்டு ஒரு நிமிஷம் வந்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா அவர் வந்து இன்னும் நம்ம மேலே வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இன்னும் நான் தீவிரமாக ஒரு பக்தன் ஆக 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 எனக்கு சோதனைகள் கொடுக்க ஆரம்பித்தார். சோதனைகள் என்றால் அதாவது தாங்கிறனா இல்லையான்னு என்னை சோதிக்கிச்சு பார்க்குறாரு. என்னுடைய வசதிகள், வாழ்ந்த வசதியை கொஞ்சம் கொஞ்சமாக படிய ஆரம்பிச்சு. ஜேசிபி இருந்தது, அது போயிடுச்சு. கார் இருந்தது, அது போயிடுச்சு. வசதிகள் இருந்து போயிடுச்சு. காசு இருந்தது, எல்லாமே போயிடுச்சு. போயிட்ட உடனே அதுக்கப்புறமா எனக்கு சரி எல்லாம் போயிடுச்சு, பரவாயில்ல இருக்கட்டும், இவருடைய கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நீ இந்த இடத்துல ஒரு இடம் ஒருத்தர் வந்து சொன்னாப்பில், முரளிகிருஷ்ணன் கூட சொன்னவர் வந்து எனக்கு ரொம்ப வசதி வந்து கொடுத்துட்டு கஷ்ட சூழ்நிலை வந்துட்டோம். நான் என்ன பண்ணிட்டேன், இவரை கும்பிடக்கூடாது, இவரை கும்பிட்டோம் நமக்கு நல்லா இருந்தார், அதுக்கப்புறம் பார்த்தா கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கும்பிடாத இருந்துட்டேன் இவரை. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன சாமியில் கும்பிட இல்லைப்பா நான் கும்பிடலப்பா, ஏன் கும்பிடல, கஷ்டமாகி போச்சு. அவன் என்ன சொன்னான், அண்ணா இப்போ என்னை கூட பார்க்குற பேசுகிற, நான் என்னை எப்போ வந்து ஏது வந்து மெட்ராஸ் வந்து கேட்டதுக்கு என்ன சந்தோஷமாக. அது மாதிரி அவர் கும்பிட்டு விட அதை கும்பிடுனா அதே மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல தான் எனக்கு கட்டணும்னு சொல்லிட்டு எனக்கு கனவுல வந்து சொன்னாருன்னு சொன்னோன்னே, அப்படியே நான் ஆமாம் இடம் தான் இருக்குது, இந்த இடத்த ஒருத்தர் பகவான் மூலம் ஒருத்தர் வந்து இந்த இடத்த கண்டுபிடிச்சாரு, ஆமாம் அவருக்கு தானே. ஸோ அந்த இடத்துல பூமி பூஜை சரின்னு சொல்லிட்டு உடனே சொன்னவொடனே நான் பண்ணேன், சரி திரும்ப நம்ம பகவான் இருக்கார், நம்ம ஏன் விடணும், எத்தனை சோதனைலாம் போடணும்னு சொல்லிட்டு பூமி பூஜை பூமி பூஜை போட்டேன். போட்டு நல்லா இது பண்ணி சோளிங்கர் போனேன். என் மேலே வான ரூபத்தில் வந்து நான் ஏற்கனவே ஃபோட்டோ காமிச்சேன். வானம் ரொம்ப கஷ்டங்க, பிரச்சனை ஆகி போச்சு. பூமி பூஜை போடும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நாடா எடுக்கும்போதே இவ்வளோ கஷ்டத்துக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் சோளிங்கர் போயிட்டு வேண்டிக்கின்னு இருக்கும்போது என் மேலே வான ரூபத்தில் வந்து உட்காந்து எனக்கு ஆறுதல் சொன்னார். உடனே சரி நம்ம அந்த இடத்துல இவருடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணலாம்னு சொல்லிட்டு 2017 இவரை பிரதிஷ்டை இங்கே பண்ணேன். இவரை பண்ண உடனே இன்னும் சோதனைகள் அதிகப்படியாகி போச்சு. நான் கோயில் கட்டி இவருக்கு என்னுடைய லட்சியம் தான் சொன்னேன், 108 அடி கட்டு விஸ்வரூபம் கட்டணும் அப்படின்னு. கட்டணுன்னா சோதனைகள் அதிகமாகி போச்சு. இவருக்காக நோட்டீஸ் போட்டு சரி இவரை கோயில் கட்டணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போய் சொல்ல ஆரம்பித்தேன். இந்த இடத்துல ஒரு 108 அடி ரூபத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோயில் கட்டுறேன், நீங்கள் எல்லோரும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கும் போது படிப்படியாக எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு எல்லாம் காசு சுத்தமாக எல்லாம் போச்சு. என்னை விட்டு வந்த மாதிரி வந்து போன மாதிரி போச்சு. ஒரு 30 நாள் வாழ்ந்தவன் கிடையாது, 30 வருஷம் கட்டணும் கிடையாது மாதிரி ஓஹோ நான் ஆக்குனாரு. ஆனால் இவர் சோதனை கொடுக்க எனக்கு தெரியல. சரி ரொம்ப கஷ்டம், அடிமேல் அடி, ரொம்ப சாப்பாடு கஷ்டம் தவிர மற்றபடி உடம்பு நோயெல்லாம் எந்த வரைக்கும் கஷ்டம் இல்லை. அதாவது ஒரு கோயிலை கட்டணும்னு முடிவு பண்ணும்போது என்னால் கட்ட முடியல, அதுதான் எனக்கு கஷ்டம். மற்றபடி என் பசங்க கூட படிக்கிறானுங்க, அதை கூட நான் கண்டுக்கல. இவர் கோயிலை கட்டணுன்றதான் ஒரு முடிவு எனக்கு ஆகிப்போச்சு. அதனால் நான் சோதனைகள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இவர் கோயிலை கட்டணுன்றது தான் இந்த இடத்த அவருக்காக விட்டுட்டேன் நான். அதனால் இந்த இடத்துல ஒரு 108 அடி உயரத்தில் கண்டிப்பாக எத்தனை சோதனைகள் வந்தாலும் இது பண்ண போகிறேன். என்னுடைய இதை காணும் பக்தர்கள் இவருக்கு உங்களுடைய பங்களிப்பாக இந்த ஊருக்கு வாங்க, விட்டலாபுரம் வாங்க, கல்பாக்கம் பக்கத்தில் இருக்கிற விட்டலாபுரத்துக்கு வாங்க, வந்து இந்த மண்ணுக்கு பாருங்கள். இந்த இடத்துல பாண்டுரங்கர் இருக்கார், இவர் ஆஞ்சநேயர் இருக்கார், இவருக்கு 108 அடியில் உயரத்தில் சிலை வைக்க போகிறேன், இவருடைய விக்கிரம் கோயில் கட்ட போகிறேன், ராமர் கோயில் கட்ட போகிறேன். இதுக்கு உங்களால் இருந்த பொன் பொருள் உதவி கொடுத்து உதவி செய்யுங்க. இதை காணூர் பக்தர்கள். என்னுடைய நம்பர் 9600424955. இன்னொரு முறை சொல்கிறேன், 9600424955 9597098373. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த ஊருக்கு வாங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை, பொன் பொருள் உதவிகளை கண்டிப்பாக செய்யுங்க. என்னுடைய பகவானுக்கு என்னுடைய லட்சியம் 108 அடி உயரத்தில் அவர் கட்டி அழகு பார்க்கணுடைய எண்ணம். என் எண்ணத்தை நீங்கள் உங்கள் மூலம்தான் ஆஞ்சநேயர் வரப்போகிறார். மனிதர்கள் ஆண்டவன் நேராக வரும் மொத்தம் யார் ரூபத்தில் தான் வருவா போல, அது மாதிரி மனித ரூபத்தில் வருவார். நீங்கள் இங்கே வருவர் ஒவ்வொருவரும் ஆஞ்சநேயர் தான். உங்களை ஆஞ்சநேயராக நினச்சி நான் உங்களை வரவேற்கிறேன். வாங்க, உங்கள் உதவிகளை செய்யுங்க. உங்களை மனசார கேட்குறேன், உங்களை ஆஞ்சநேயராக உங்களை நினச்சி கேட்குறேன். இந்த ஊருக்கு வாங்க, வந்து இந்த ஊருக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை 108 அடி 1000 அமைத்துக்கு உதவி செய்யணும்னு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.